அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சுவையான சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு குழம்புங்க இந்த சிக்கன் குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தேவைன்னா அரைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து புதினா இலைகள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினோன்னா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. குழம்பு மிளகாய் தூள் வேறு சேர்க்க போகிறோம் நாம. தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அளவு சிக்கன் சேர்த்துருக்கிறேன் இன்றைக்கி. சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வர்ற சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வேறு உப்பு சேர்த்துருக்குறோம். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. சிக்கன் வெந்துடும்.
இந்த சமயத்தில் கால் மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், கட்டி தேங்காய் பால், அதை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காயை அப்படியே அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் மல்லி இலைகள் தூவி ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்முடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.